டக்கரு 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 நம்ம குக்கர் சின்னம், மக்கள் செல்வர் ttv கண்ட கழக சின்னம். டக்கரு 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 நம்ம குக்கர் சின்னம், மக்கள் செல்வர் ttv கண்ட கழக சின்னம்.
அம்மா மறைவிற்கு பிறகு அங்க அதிமுகவிலிருந்து இந்த இவங்க எல்லாம் சேர்ந்து என்னை நீக்கின பிறகு பயப்படுவேனா? நான் புதுசா கட்சி ஆரம்பிச்சு சுயேட்சை சின்னமாகிய இந்த குக்கர் சின்னத்துல போட்டியிட்டு ஆர்கே நகர் தொகுதி மக்கள் எனக்கு மாபெரும் வெற்றி தந்தது உங்களுக்கு தெரியும். அதே போன்ற ஒரு வெற்றியை நமது தேனி நாடாளுமன்ற தொகுதியிலே பெரியகுளம் மக்கள் எனக்கு வழங்குவீர்கள் என்பதும் எனக்கு தெரியும். மீண்டும் உங்களுக்காக பணியாற்றுவதற்காக உங்களிடம் வந்து வாய்ப்பை கேட்கிறேன். உங்களுடைய தங்கியிருந்து உங்களுக்காக உழைத்திட உங்கள் வீட்டு பிள்ளை உங்களிடம் அந்த அனுமதியை கேட்கிறேன். என்னை நீங்க வெற்றி பெற செய்தீங்கன்னா உங்களுக்காக நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக திட்டங்களை நான் பெற்றுத் தருவேன்.
ஆர்கே நகரில் வெற்றி சின்னம், எல்லா தேர்தலிலும் வெல்லும் சின்னம்.
எல்லாம் பேசி நான் ஓட்டு கூட நம்மளுக்கு தான். வேற எந்த இதுவும் பயப்பட வேணாம்.
மக்கள் செல்வர் கண்ட கழக சின்னம், மக்கள் சின்னம் சின்னம், நம்ம சின்னம் சின்னம், பெண்கள் சின்னம் சின்னம், இளைஞர் சின்னம் சின்னம். குக்கர் சின்னத்தை பார்த்து போடுங்கம்மா ஓட்டு, நம்ம கழக சின்னத்தை பார்த்து போடுங்கய்யா ஓட்டு.
இன்றைக்கு காலம் என்னை மீண்டும் இங்கே காலசக்கரம் சுழன்று சுழன்று 14 ஆண்டுகள் கழித்து நான் மிகவும் நேசிக்கிற குள்ளபுரத்திலே உங்களை எல்லாம் சந்திக்கின்றேன். இதைவிட பெரிய பாக்கியம் ஒன்று இருக்குமா என்றால் அது இல்லை. இத்தனை சொந்தங்களின் அன்பும் அரவணைப்பும் இருக்கும் வரை நான் எதற்காகவும் பயப்பட தேவையில்லை என்பதை நீங்கள் சொல்கிறீர்கள். குக்கர் சன்னம், குக்கரின் விசில் டெல்லி வரை ஒலிக்க வேண்டும். மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராகி நமது தொகுதியின் தேவைகளை பூர்த்தி செய்ய நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் குக்கர் சின்னம், குக்கர் சின்னம்.
டக்கரு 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 நம்ம குக்கர் சின்னம், மக்கள் செல்வர் ttv கண்ட கழக சின்னம்.